ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்குறது நம்ம ஊர் வால் முனீஸ்வரர் தான். இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காவல் தெய்வம் தான் நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு. பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் பார்த்தீங்கனாலே பயப்படலாம் மாட்டாங்க, பார்த்தாலே நல்லாவே தெரியும். ஏன்னா இது வந்து யாரையும் ஒரு பயமுறுத்தாது, நல்ல ஒரு வலிமையான ஆனால் ஒரு காவல் தெய்வம் இது. நல்லா அருமையாக நம்ம என்ன பண்ணுவோம், வருஷ வருஷம் இதுக்கு நம்ம ஊர் நம்ம கிராமம் வந்து ரொம்ப சின்னது தான். அதனால் நம்மளால் முடிஞ்ச வசூல்லாம் சேர்த்து நம்ம வந்து அதுக்கு வந்து படையல் பண்ணுவோம். வால் முனீஸ்வரர் முனீஸ்வரனாவே நான்வெஜ் தானே அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நாட்டுக்கோழி அந்த மாதிரி இது பண்ணிடுவாங்க. அது மாதிரி சிக்கனு ஆடு இந்த மாதிரிலாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செஞ்சு அந்த நம்ம ஊர் வழியால் போகிற மக்களுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு கொடுப்போம். இந்த பசங்கள்லாம் வந்து நல்லா வந்து இந்த ஒரு பெரிய ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு ஆலமரம் அது, அதில் தான் நம்ம ஐயா வால்முனீஸ்வரர் இருக்காங்க. அதனால் பசங்கள்லாம் வந்துமே ஒரு பயம்லாம் இல்லாமல் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. ஒரு பக்கம் சமையல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம், அதுவுமே வரும், நம்ம பின்னாடிலாம் வரும். நம்ம வந்து இந்த ஆலமரத்தோட சிறப்பையும் நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக போடுவோம், அதையும் நம்ம கவர் பண்ணி வச்சுருக்கோம், போடுவோம். பசங்க அந்த ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க அதுங்கெல்லாம் நல்லா ஜாலியாக அந்த ஆலம் விழுதில் ஆடிக்கிட்டு மகிழ்ச்சியாக நல்லா இருக்கும். அது ஒரு சூப்பராக இருக்கும். உங்கள் ஊர்லேயுமே இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா கூட நமக்கு தெரியப்படுத்துங்க, நம்ம அதை ஒரு கவரேஜ் பண்ணியும் போடலாம். அதனால் இது ஒரு அருமையாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும் பசங்களுக்கெலாம். கொஞ்சம் ஒரு லீவு நாள் பார்த்துமே நம்ம செய்வோம். அதனால் பசங்களுக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும். பெரியவங்களும் நல்லா ஒன்று கூடி எல்லோரும் நல்லா சந்தோஷமாக தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாததான் இந்த ஃபங்க்ஷனு வருஷ வருஷமே நடக்கும். அந்த அளவுக்கு அதை கரெக்டாக அந்த சாமியை வழி நடத்தணும்ல, அந்த அளவுக்கு ஒரு நம்ம ஊர் ஒரு காவல் தெய்வம் தான் நம்ம வால்முனீஸ்வரர். அதனால் நம்ம அந்த மாதிரி காவல் தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம அப்பப்போ வழிபடணும், அப்பப்போ அவங்களையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளெல்லாம் வழி நடத்தி கொண்டுட்டு போகிற தெய்வங்கள். அதனால் நம்மளோட குலதெய்வம் எதுவாக இருந்தாலுமே அவங்க ஊருக்கும் ஒரு காவல் தெய்வம்னு இருக்கும், அவங்க எல்லையிலையோ எங்கேயாவது இருக்கும். அதையும் நம்ம வந்து கரெக்டாக அதுக்கும் பூஜையெல்லாம் போட்டு நம்ம வழிபாடெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். அதுதான் ரொம்ப நல்லது. சமையலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். அது பிடிச்ச மாதிரி தான் பண்ணி இந்த பசங்கள்லாம் ஒரு டீமாக உட்காந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பூஜையும் ஸ்டார்ட் ஆகி பூஜை பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு சாமிக்கு படைப்பாங்க. இதுக்கு மெயினாக இந்த சுருட்டு, கருவாடு, சரக்கு பாட்டில் இதெல்லாம் வச்சு படைப்பாங்க மெயினாக. இது அந்த காலத்தில் ஒரு ஐதீகம், அதை அப்படியே பின்பற்றிட்டு இருக்காங்க. அடுத்தது படைச்சிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு, இந்த வழியில் போகிறவங்களுக்கு, நம்ம ஊர் பசங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்துருவாங்க. கொடுத்து அது ஒரு நல்ல முறையிலேயே நடந்துடும் ஃபங்க்ஷன் சூப்பராக. நம்ம ஐயா ஸ்ரீ வால் முனீஸ்வரர் எல்லாரும் வணங்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.